Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. அதுதான் சூப்பரான டேஸ்டியான பாய் வீட்டு ஸ்டைல் புலாவ் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். புலாவ் செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். ப்ரெஷர் குக்கர் நல்லா சூடானதுமே நூற்றி ஐம்பது எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மூணு துண்டு பட்டை, அஞ்சு லவங்கம், மூணு ஏலக்காவை சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே பொரிஞ்சதுமே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக இருந்தால் நாலு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது பச்சை மிளகாயை இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க. ஏழு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக இருந்தால் நாலு தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தக்காளி வதங்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் தண்ணி குடிக்கிற டம்ளரில் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு மொத்தமாக மூணு டம்ளர் தண்ணியை சேர்த்துக்கிறேன்.
இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா கொதித்து வரணும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் மறுபடியும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு வரப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடி விட்டுடலாம். அதுக்கு மேலே விசிலை சேர்த்துக்கோங்க. விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ரெண்டு விசில் வரணும். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் விசிலை ரிமூவ் பண்ணிவிட்டு மூடியை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான lunch box recipe white pulao அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது கூட சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.